அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது என்றும் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது டிட்வா புயல் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது டிட்வா புயல் என்றும் டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது டிட்வா புயல் என்றும் டிட்வா புயல் அடுத்த 3 மணி நேரத்தில் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இலங்கையில பெரும் மழையை கொடுத்த டிட்வா புயலின் அந்த கோர தாண்டவம் என்பது முடிவுக்கு வந்திருக்கிறது. அடுத்த 3 மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் வலுவிழக்கும் என தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் காலையிலிருந்து பதிவு செய்து வருகிறோம். புயலினுடைய தீவிரம் குறைந்து அது வலுவிழக்கும் என்று அதன்படியே இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையில் அந்த தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த புயலின் தாக்கத்தினால தமிழ்நாட்டு நிலப்பரப்புகள்ல ஒரு சில பகுதிகளில் மட்டுமே மழை பொழிவு என்பது தற்பொழுது இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஆந்திர மாநிலம் நல்லூரில் இப்போ ஒரு பெரிய மழை என்பது பெய்து வருகிறது. ஆனால் தற்பொழுது முறை புயலாக இருக்கிறது. சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது தொடர்ந்து குறைந்து கொண்டே செல்கிறது. கடந்த 6 மணி நேரத்துல மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்துல தான் புயல் தற்பொழுது நகர்ந்து வருகிறது. இன்று நள்ளிரவுக்குள்ள பாத்தீங்கன்னா வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து குறைந்தபட்சம் 30 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள தென்மேற்கு வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொள்ளும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது புயல் கடலூருக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து 120 கிலோமீட்டர் வடகிழக்கு திசையிலும், புதுச்சேரியிலிருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில 90 கிலோமீட்டர் தொலைவிலும், வேதாரண்யத்திலிருந்து வடக்கு வடகிழக்கே 170 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா புயலின் மைய பகுதி வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரையிலிருந்து குறைந்தபட்சம் சுமார் 80 கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது நகர்ந்து அடுத்த 3 மணி நேரத்திற்குள் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது எங்கேயும் கரை ஏறும் என்று தற்பொழுது வரை வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்படவில்லை. கடந்த 24ஆம் தேதி வாக்குல குமரிக்கடல், இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல், அதே போல நிலநடுக்கோடு இந்திய பெருங்கடல் அருகே ஒரு குறைந்த சுழற்சியாக உருவாகி அதன் பிறகு குறைந்த பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே வரும் பொழுது புயலென இலங்கையில ஒரு வரலாற்றில் இல்லாத மழைப்பொழிவை கொடுத்து அதனுடைய பயணம் என்பது நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஊடுருவி வெளியே கடலுக்கு அப்பால் தொடர்ந்து பயணம் செய்து வந்த நிலையில்தான் தமிழ்நாட்டுல கடல் சீற்றம் என்பது அதிகமாக இருந்தது. நாகை மாவட்டம் காரைக்கால் மாவட்டத்துல மிக கனமழையும் பெய்தது. இந்த நிலையில்தான் இந்த புயலினுடைய பயணம் என்பது தற்பொழுது முடிவுக்கு வந்து வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.